அனைவருக்கும் வணக்கம். நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். இந்த நாட்டில் திருமணத்தை புனிதம் என்று கருதுகிறார்கள். திருமணம் ஆகச் சிறந்த புனிதம் என்று போற்றுகிறார்கள். திருமண உறவு ஆண் பெண் இருபாலருக்கிடையே ஏற்படுகின்ற மிகப்பெரிய பந்தம் என்று வர்ணிக்கிறார்கள். திருமண உறவை கழித்து விட்டால் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே தொடர்பு சங்கிலி அறுந்து போய் விடுகிறது என்று கவிதைகள் எல்லோரும் புகழ்ந்து எழுதுகிறார்கள். திருமண உறவை ஆண் பெண் இருவருக்கிடையே நிகழும் மிகவும் தித்திப்பான ஒரு சம்பந்தமான ஆத்மரீதியான ஒரு தொடர்பு என்று வர்ணிக்கிறார்கள். ஆனால் தந்தை பெரியார் இந்த திருமணத்தை தான் கிரிமினல் குற்றம் என்று வர்ணிக்கிறார். இதில் சற்று மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம், மிக அதிர்ச்சிகரமான ஒரு சிந்தனை. நீங்களும் நானும் இதே போல சிந்திக்க முடியாது. நீங்களும் நானும் இதே போல் சிந்தித்து எழுதி வைத்து விட்டு சென்றிருக்க முடியாது. நீங்களும் நானும் இதே போல வீதியில் நின்று உரக்க கூவிவிட முடியாது. ஆனால் பெரியார் திருமண உறவை கிரிமினல் குற்றம் என்று வர்ணிக்கிறார். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கின்ற சம்பந்தம், தொடர்பு, காதல் இருக்கும் வரையில் இருவரும் சேர்ந்து வாழலாம். அந்த திருமண உறவு, அந்த திருமண பந்தம், அந்த திருமண காதல் அற்று போனால், உறவு நீர்த்து போனால் இருவரும் விலகிச் செல்லலாம் என்று பெரியார் சொல்கிறார். ஆணும் பெண்ணும் இருவரும் கட்டாயப்படுத்தி வைப்பதற்கு இந்த திருமணம் வந்து ஒரு கிரிமினல் குற்றமாக பயன்படுகிறது என்று சொல்கிறார். இதே போல பின்னாட்களில் மிகப்பெரிய பெண்ணிய இயக்கங்கள், புரட்சிகரமான இயக்கங்கள் தோன்றிய போதெல்லாம் இதே கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அது பிற்காலத்தில் தான். ஆனால் பெரியார் திருமணம் என்பது ஒரு கிரிமினல் குற்றம் என்று கூறியது 1920களில். அந்த காலகட்டங்களில் இதே போல் சிந்திப்பதெல்லாம் சற்று முரணான ஒரு விஷயம், மிகவும் ஆபத்தான சிந்தனை, மிகவும் ஒரு